இந்திய நாட்டுப்புற நடனங்கள். தமிழ்நாடு கரகாட்டம், ஒயிலாட்டம், கும்மி, தெருக்கூத்து, பொம்மலாட்டம், புலியாட்டம், கோலாட்டம், தப்பாட்டம். கேரளா தெய்யம், மோகினியாட்டம். பஞ்சாப் பாங்க்ரா, குஜராத் கார்பா, தாண்டியா, ராஜஸ்தான் கல்பேலியா, கூமர், உத்திரப்பிரதேசம் ராசலீலா, உத்தரகாண்ட் சோலியா, அசாம் பிஹு. முக்கியத்துவம் மிகுந்த சேர அரசர்கள்: உதயன் சேரலாதன், இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன், சேரன் செங்குட்டுவன், சேரல் இரும்பொறை. முக்கியத்துவம் வாய்ந்த சோழ அரசர்கள்: இளஞ்சேட்சென்னி, கரிகால் வளவன், கோச்செங்கணான், கிள்ளிவளவன், பெருநற்கிள்ளி. முக்கியத்துவம் வாய்ந்த பாண்டிய அரசர்கள்: நெடியோன், நன்மாறன், முதுகுடுமி பெருவழுதி, நெடுஞ்செழியன். பல்லவ வம்சாவளி முக்கிய அரசர்களின் பெயர்கள் மற்றும் அவர்களின் பட்டங்கள். சிம்ம விஷ்ணு அவனிசிம்மர், முதலாம் மகேந்திரவர்மன் சங்கீரணஜதி, மத்தவிலாசன், குணபாரன், சித்திரகாரப்புலி, விசித்திர சித்தன், முதலாம் நரசிம்மவர்மன் மாமல்லன், வாதாபி கொண்டான்.